வணக்கம், நான் டாக்டர் ஜி கே குமார், வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்மா சிகிச்சை முறை. இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறையினால வலிகளை போக்க இயலும். இது புதிதாக ரீசண்டாக கண்டுபிடிச்ச ஒரு மெத்தட். அது என்ன பிளாஸ்மா சிகிச்சை அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். எல்லா வலிகளுக்கும் காரணம் ரெண்டு வகையான பிரச்சனைகள். ஒன்று வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கலாம், இரண்டாவது தேய்மானம் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது காயங்கள் ஏற்பட்டதால் நாளடைவு தேய்மானம் ஏற்படலாம். ஸோ ரெண்டு காரணம் தாங்க இருக்க முடியும். ஏதாவது இன்ஜூரியா இருக்கணும், அல்லது இந்த தேய்மானத்தை எப்படின்னு சொல்றோம்னா டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ் அப்படிங்கிறோம். வயதாக ஆக அந்த தேய்மானங்கள் ஏற்படுது இல்லையா? இப்போ கார்ல ஒரு டயர் போட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடணும்னா தேய்மானம் அடைஞ்சு அந்த பட்டன்ஸ்லாம் போயிடுது. அதே மாதிரிதான் வந்து நம்ம உடம்பில் சில திசுக்கள் வந்து உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த அது வந்து வலுவிழந்து தேய்மானம் அடைகிறது. இதனால சில வலிகள் வருகிறது. அடிபட்டா வலி வரும், இதே மாதிரி தேய்மானம் அடைந்தாலும் வலி வரும். இந்த பிளாஸ்மா சிகிச்சை எந்த வகையில் இதுக்கு உபயோகப்படுது அப்படின்னு பார்த்தோம், அடிபட்டா அதை வந்து சரி செய்யக்கூடியக்கான ஹீலிங் மெத்தட்ஸ் அப்படிங்கிறோம். அதாவது ஒரு அடியை காயத்தை ஆற்றுவதற்கான முறைகள் வந்து நம்ம பாடியில இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த டீஜெனரேட்டிவ்னால வர்ற வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நான் ஒரு கெமிக்கல்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ், அந்த தேய்மானத்தில் இருக்கிற ப்ராசஸ், அதுதான் நம்மளுக்கு வலிகளை உண்டு பண்ணிக்கூடியது. ஸோ இன்ஜுரியானா அடிபட்டா காயங்களை ஆற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ்க்கும், இந்த தேய்மானமானா சில கெமிக்கல்ஸ் சுரக்குது பார்த்தீங்களா, அதை தடுப்பதற்கும் இந்த பிளாஸ்மா உபயோகப்படுகிறது. ஸோ இந்த ரெண்டுக்குமே வந்து இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை நம்மளுக்கு உபயோகப்படுது. இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை வந்து அக்யூரேட்டா இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அடிபட்டா வலியை குறைப்பதற்கான மாத்திரைகள் கொடுக்கிறோம், சுற்றிலும் உள்ள திசுக்களை வலு வலுப்படுத்துவதற்கான மாத்திரைகளை கொடுக்கிறோம். இந்த ரெண்டு தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம் அந்த ஏரியாவுக்கு. இது வந்து அடிபட்டா ஏற்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிடும். இந்த டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ் அப்படிங்கிறீங்களா, நாள்பட்ட நாள்பட்ட தேய்மானமான வரும்போது இந்த அளவு பெரிய அளவு நம்மளுக்கு உபயோகப்படாது. அதுக்கப்புறம் தான் எக்ஸசைஸ் அது இதுன்னு பண்ணி அந்த டீஜெனரேஷனை குறைக்கிறோம். ஆனா அந்த தேய்மானம் அடைந்த திசுக்கள் திரும்ப வளர வைக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை ரொம்ப அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதைத்தான் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் அப்படிங்கிறோம். அதாவது திரும்ப நார்மல் தசைகளை உருவாக்கும் ஒரு முயற்சி, திருப்பி உங்களை உருவாக்குற முயற்சி தான் ரீஜெனரேட்டிவ் மெடிசின். அதுல ஒரு வகை தான் பிளாஸ்மா சிகிச்சை அப்படிங்கிறது பொதுவா சொல்றது. இந்த பிளாஸ்மா சிகிச்சைன்னா என்ன அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை, நம்ம அந்த பா நம்ம பாடியில இருக்கிற சில திசுக்களை, அதாவது முக்கியமா இந்த ரத்த அணுக்களை எடுத்து செறிவூட்டப்படுறோம். நிறைய ப்ராசஸ் பண்ணி செறிவூட்டப்படுறோம். அதை வந்து கான்சென்ட்ரேட்டடா பண்றோம். ஆக கான்சென்ட்ரேட்டடா பண்ணி எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்தில் ஊசி மூலியமாக துல்லியமாக ஸ்கேன் செய்து செலுத்துகிறோம். அது இப்போ உதாரண பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலியை எடுத்துக்கலாம். இந்த தோள்பட்டை வலி வந்து நிறைய காரணங்களால் வரலாம். இளம் வயதினருக்கு ஏதாவது ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரினால வரலாம், வயதானவர்களுக்கு தேய்மானத்தினால வரலாம். நான் தான் சொன்னேன்ல ரெண்டு காரணம், ஒன்று இன்ஜுரி, இன்னொன்று வந்து டீஜெனரேஷன். இளம் வயதினர்களுக்கு வந்து டீஜெனரேஷன் இருக்காது, இன்ஜுரினால வரலாம். ஸோ இது ரெண்டுக்குமே வந்து இப்போ என்ன பண்றோம், அவரோட பாடியிலேருந்து பிளட் எடுக்கிறோம். அந்த பிளட் எடுத்து பிளேட்லெட்டுங்கிற ஒரு இதை வந்து செறிவூட்டப்படுறோம். அதாவது வந்து ஒரு ஆளுக்கு அதிகபட்சமாக ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரும் பிளேட்லெட் வந்து இருக்கும். ஒரு ஒன் எம்எல் அப்படி இருக்கும், ஒரு எம்எல்இல. அதை என்ன பண்றோம், அதை செறிவூட்டுறோம். எட்டு மடங்கு பத்து மடங்கு அதிகமாக்கி அதை ஒரு கான்சென்ட்ரேட்டட் திரவமா மாத்துறோம். அதுலயே படிப்படி விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்ன பண்றோம், அந்த ஷோல்டர்ல எந்த இடத்தில் பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த இடத்தில் ஸ்கேன் மூலியமாக துல்லியமாக செலுத்தும் போது அந்த இடத்துல வந்து இன்ஜுரி ஆனா டக்குன்னு ஹீல் ஆயிடுது. அதாவது வந்து வேகமா அந்த திசுக்கள் வந்து காயத்திலிருந்து ஆறி விடுகிறது. அதே நேரத்தில் டீஜெனரேட்டிவ் தேய்மானத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் மெது மெதுவாக ரீஜெனரேட்டிவ், அதாவது திசுக்கள் வலுவாக திரும்பி வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதே தான் நீ ஜாயிண்ட்டுக்கும். இரண்டுக்கும் நடுவில் உள்ள குஷன் போறனால பெயின் வர்றது இந்த நீ ஜாயிண்ட்டை பொறுத்தளவு முட்டு வலியில அந்த இந்த கார்ட்லேஜ் வந்து திருப்பி வளர்வதற்கான வாய்ப்பு வந்து இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை யூஸ் ஆகுது. இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறையை எல்லாருமே பண்ணலாமா? பண்ணலாம். அதுக்கு முன்னாடி தேவையான சில பிளட் டெஸ்ட்டுகளை பண்றோம். அதாவது வந்து அதிக அளவு சர்க்கரை இருக்கக்கூடாது. இரண்டாவது வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடாது பாடியில, முக்கியமா வந்து இருமல், சளி அல்லது ஃபீவர் ஏதாவது இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா கிருமிகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்காக வேண்டி சில டெஸ்ட்டுகள் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி எந்த லெவல்ல உங்களோட இன்ஜுரி இருக்கு, எந்த லெவலில் தேய்மானம் இருக்குங்கிறத பார்த்துட்டு அந்த பிளாஸ்மா சிகிச்சை முறையை பண்றோம். ஒரு தடவை போட்டா சரியாயிருமா அப்படிங்கிறது கிடையாது. சில சமயம் இரண்டு தடவை மூன்று தடவை மருத்துவரின் அறிவுரையின் பேரில் எந்தெந்த பகுதிக்கு எப்படி எப்படி போடணும் அப்படின்னு இருக்குது. இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை சுருக்கமாக பிஆர்பி, platelet-rich plasma அப்படின்போம். அதைத்தான் பிளாஸ்மா சிகிச்சை முறைங்கிறது எல்லாருக்கும் புரியறதுக்காண்டி எளிமையா நான் சொல்றேன். platelet-rich plasma தான் நம்ம கொடுக்குறோம். இதற்கு அடுத்த கட்டமாக நான் சொன்னேன்ல, நிறைய விதங்களில் செறிவூட்டப்பட்டு குரோத் ஃபேக்டர் அப்படிங்கிறத கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்டெம் செல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டெம் செல்ஸ் பக்கத்துல நம்மளுக்கு வந்து இந்த ஃபேட் செல்ஸ் எடுத்து கொடுக்குறோம். அதே மாதிரி போன் மேரோ செல்ஸ் எடுத்து இது மாதிரி போடுறோம். எந்த இதுக்கு எல்லாத்துக்குமே எந்தெந்த வழியில் உபயோகம் இருக்கும் என்பது இந்த மருத்துவருக்கு நல்லா தெரியும். எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்தெந்தமான பிளாஸ்மா சிகிச்சை முறை உபயோகமாக இருக்கும், அவங்களுக்கு சரியாகுமா சரியாகாதா அப்படிங்கிறத வந்து ஒரு மருத்துவரால் சொல்ல முடியும். ஸோ இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை என்பது ஒரு வரப்பிரசாதமாக, வலியை நீக்கும் வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி, கால் வலி, அதாவது முழங்கால் வலி போன்றவற்றுக்கு டீஜெனரேட்டிவ், அதாவது தேய்மானத்தினால் ஏற்பட்ட இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு நிவாரணம் அளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி, அதாவது விளையாட்டு காயங்கள் ஏற்பட்டாலும் சரி, எக்ஸசைஸ் பண்ணும்போது காயங்கள் ஏற்பட்டாலும் சரி, அல்லது சாதாரணமாக கீழே விழுந்து எலும்பு முறிவு இல்லாமல் தசைகள் மட்டும் விலகி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை என்பது மிக ஒரு வரப்பிரசாதம். ஏனென்றால் அந்த அடிபட்ட இடம் வந்து திருப்பி ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதமான அளவுக்கு சேருவதற்கான வாய்ப்பை மிக வேகமாக அளிக்க இந்த பிளாஸ்மா சிகிச்சை முறை மிகவும் உபயோகமாக இருக்கிறது. மேலும் உங்களுக்கு தகவல் தர தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க, அல்லது மருத்துவரை அணுகி உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.